நடிகர் balakrishnan அவர்கள் manmadhan படம் மூலமாக ரசிகர்கள் மத்தியில் வந்து இடம் பிடிச்சிருந்தாங்க. அவரோட ரீசன்ட் புகைப்படம் ஒன்று ரிலீஸ் ஆயிருந்தது. இந்த புகைப்படத்தை பார்த்த ரசிகர்கள் வந்து ஆளே மாறி போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு வராங்க. அவர் manmadhan படத்தில் நடித்த நிகழ்வுகளை இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரசிகர்களோட மனதை கவர்ந்த படங்களில் ஒன்று தான் manmadhan படம். முருகனோட இயக்கத்தில் நடிகர் simbu அவர்கள் டபுள் கேரக்டரில் வந்து இந்த படத்தில் நடிச்சிருந்தாங்க. இந்த படம் ரிலீஸ் ஆகி கலவையான விமர்சனங்களை வந்து பெற்றிருந்தாலும் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை வந்து இந்த படம் வந்து பெற்றிருந்தது. இந்த படத்துல நடிகர் balakrishnan அவர்கள் சிந்து துலானியோட நெருக்கமான காட்சிகள் நடிச்சு ரசிகர்கள் மத்தியில பிரபலமாயிருந்தாங்க. இந்த காட்சி நெட்டிசன்களால மீம் மெட்டீரியலாவே மாறி இருந்தது. அப்பேற்பட்ட நடிகர் பாலகிருஷ்ணனோட ரீசன்ட் புகைப்படம் தான் இப்ப வெளியே இருக்கு. இந்த புகைப்படத்தை பார்த்த ரசிகர்கள் வந்து ஆளே அடையாளம் தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வராங்க. இன்னைக்கு சோசியல் மீடியாலையும் இந்த நியூஸ் வந்து பயங்கரமா வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு simbu மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.